அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் விவசாயி பெரியமுத்து அவரது மனைவி தெய்வானை வாழ்ந்து வந்தனர். அவர் கடுமையாக உழைத்து பல நிலங்களையும் வாங்கினார். ஊரில் அவரின் செல்வாக்கு உயர்ந்தது. அவருக்கு நான்கு மகள்களும் ஒரு மகனும் பிறந்தார்கள். மகள்கள் ராதா, சுதா, புனிதா, சரிதா. மகன் பெயர் ராஜா. அதில் மூத்த மகள் பருவம் அடைந்தாள். பின் அவளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அவளுக்கு முதலில் பிறந்தது பெண் குழந்தை மற்றும் மகன்கள் பிறந்தனர். தனது இரண்டாவது மகள் சுதாவை தன் உறவினருக்கு உள்ளூரிலேயே மணமுடித்தார். சுதாவிற்கும் குழந்தைகள் பிறந்தன. அதில் முதலில் பிறந்தது ஆண் குழந்தை. இரண்டாவது பிறந்த பெண் குழந்தை திலிமா. மூன்றாவது பெண் குழந்தை. இவர்கள் வளர்ந்தனர். பெரியமுத்து தனது இரு இளைய மகள்களுக்கும் திருமணம் முடித்து வைத்தார். பின்பு பெரியமுத்து அவரது மகனுக்கும் திருமணம் முடிக்க ஆசை கொண்டு தனது பெரிய மகளின் பெண்ணை தனது பேத்தியை மகன் மகன் ராஜாவுக்கு திருமணம் முடித்து வைத்தார். ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பெரியமுத்துவுக்கு பணமும் ஆட்பலமும் சேர சேர எதிரிகளும் உருவாகினர். பெரியமுத்துவின் உறவினர்கள் அவரை பார்த்து மிகவும் பொறாமை குணத்துடன் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் சிலர் எதிரிகளாயினர். பெரியமுத்து எதற்கும் கலங்காமல் அவர் அவரது வேலையை மட்டும் கவனித்து வந்தார். எதிரிகளில் சிலர் அவரது குடும்பத்தை எப்படியாவது நாம் சரித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவருடனே பழகிக் கொண்டு வலம் வந்தனர். அப்போதுதான் அவரின் மகன் ராஜாவை திட்டமிட்டு பல பெண்களுடன் பேச வைத்து அவரின் குடும்ப வாழ்க்கையை சீர்குலைய செய்தனர். மகனின் செயல்கள் மோசமானதைக் கண்டு பெரியமுத்துவுக்கு மிகுந்த மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தந்தது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சுதாவும் அவரது கணவரும் சேர்ந்து தனது தந்தையின் சொத்தை அக்காவின் மகள் மட்டுமே அனுபவிக்கிறாள். தந்தை சொத்துக்கள் அனைத்திற்கும் அவள்தான் எஜமானி என்ற பொறாமை குணத்தில் தனது மகளை தம்பிக்கு இரண்டாம் தாரமாக தருகிறேன் என்று பெரியமுத்துவிடம் சொல்ல. தனது இரண்டாவது மகள் சுதாவின் மகளான திலிமாவையும் ராஜாவுக்கு வலுக்கட்டாயமாக இரண்டாவது திருமணம் செய்ய ஏற்பாடுகள் நடக்கிறது. சின்னம்மாவின் மகள்தான் தனது கணவரை இரண்டாவதாக திருமணம் செய்யப் போகிறார் என்ற காரணத்தால் முதல் மனைவியான ரத்னாவும் இதை தடுக்கவில்லை. அவளும் சேர்ந்து திருமண ஏற்பாடுகளில் கலந்து கொள்கிறாள். திருமணமும் நடக்கிறது. திருமணம் நடந்தும் ராஜா கொஞ்சம் கூட திருந்தவில்லை. சிறிது காலங்கள் சென்றவுடன் பெரியமுத்துவும் அவரது மனைவியும் இறந்து விடுகின்றனர். ராஜாவின் தலையில் அனைத்து பொறுப்புகளும் வருகிறது. அவர் திருந்தி வாழலாம் என்று நினைத்தாலும் அவருடைய கூட்டாளிகள் விடுவதாக இல்லை. ஒரு நாள் ராஜாவின் கூட்டாளிகள் ராஜாவை கூட்டிக் கொண்டு போய் மது குடித்துவிட்டு இன்னும் பணம் வேண்டும் என்பதற்காக அவரை துன்புறுத்தி அடித்து செங்கற்களால் வயிற்றிலும் தலையிலும் அடித்து அவர் ரத்த வாந்தி வரும் வரை அவரை அடித்து துன்புறுத்தினர்.
அதனால் பலத்த காயமடைந்தவரை வீட்டில் உள்ள இரு மனைவிகளும் அவரை டவுனில் உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்து குணமடைய செய்தனர். இருப்பினும் அவரின் மனநலம் பாதிக்கப்பட்டது. அப்போதெல்லாம் கிராமங்களில் பேதியும் காலராவும் அதிகம் தலைவிரித்தாடிய காலகட்டம் அது. அதில் முதல் மனைவி ரத்னாவும் இறந்து விட்டார். குழந்தைக்கு மூன்று வயதானது. திலிமாவுக்கும் ராஜாவுக்கும் குழந்தை இல்லை. அதனால் தனது அக்காவின் மகனை எடுத்து வளர்த்து வந்தார். கணவருக்கு புத்தி மாறிய காரணத்தாலும் சின்ன வயது என்பதாலும் அவருக்கு வேறொரு திருமணம் செய்யப்பட்டது. குழந்தைக்கு மூன்று வயது என்ற காரணத்தால் ராஜாவின் மூன்றாவது அக்காவான புனிதா, அவருடைய கணவர், அவருடைய ஏழு குழந்தைகளும் ராஜாவின் வீட்டிற்கு வந்து தம்பியையும் தம்பி மகனையும் கவனித்துக் கொள்கின்றனர். இந்த கதை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நடந்த கதை. பாட்டிக்கு ரொம்ப தெரிஞ்ச கோ ஃபேமிலி, அதனால் அவங்க சொன்னது. இந்த கதையை பற்றி மேலும் தெரிஞ்சிக்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.